எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க தூரம் வந்தீங்க ஊர்ல இருக்கிற எல்லாரும் உங்க வழி தவறி போன ஒரு ஆடை தேடுறதுக்காக தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை மலையில விட்டுட்டு போறான் உங்களுக்கு என்ன வேணும் என்னோட வார்த்தைகளை நம்ப ஜப ஆலயத்திற்கு திரும்ப அவருடைய வார்த்தையை தேடு எனக்கு படிக்கவே தெரியாது அப்ப சத்தமா வாசிக்கிற வார்த்தையை கேடு அதுவும் இதயத்துல கிரியை செய்யட்டும் நடக்கிறது என்னன்னு பாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணும் மத்தவங்க கிட்ட சொல்ல நான் கல்லஞ்சக்காரனா செஞ்ச அந்த குற்றம் உங்களுக்கு தெரியும் நீங்க என்ன கூட ஒருத்தருக்கு உதவி பண்ணுவீங்களா அவர் செய்வார்